எண்ணினிய உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மேலே போய் பார்க்க போறோம். பாருங்க, அதில் தெரியுது பாருங்க.
இது வந்து தமிழர்களுடையதா அல்லது சிங்களவர்களுடையதா அப்படின்ற ஒரு பிரச்சனை தான் ஒரு பெரிய பிரச்சனையாக இப்போ வரைக்கும் வந்து போய்கொண்டிருக்குது. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிங்களத்தால் சிங்கள மொழியால் வந்து ஒரு போட் ஒன்று போட்டிருக்குது பாருங்க. அது சிவனை வைத்து வழிபட்டதாகவும் இது தங்களுடைய மலை, தங்களுடைய நிலம், தங்களுடைய மண்ணுன்னு சொல்லி பழைய கற்களை கொண்டு தான் இந்த கட்டிடம் வந்து புதிதாக கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நாங்கள் இறங்கி வந்த பகுதி கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு அடி ஆழம் உள்ள ஆழம் இருக்குது பாருங்க. கீழே இன்னும் பயங்கர பள்ளத்தாக்கா இருக்குது பாருங்க. ஒரு நீள் சதுர வடிவத்தில் ஒரு கட்டொன்று கட்டியிருக்கிறாங்க. இது வந்து இந்த பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட கல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் இந்த கல்லையும் இதில் வந்து காட்சிப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இதான் வந்து அந்த எட்டு முக லிங்கம். இந்த லிங்கமும் வந்து இங்கே எடுத்திருக்காங்க. அங்கே இது ஒரு கல் ஒன்று இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட அதே வடிவம் தான். அதே வடிவத்தில் இதில் ஒரு கல் ஒன்று இருக்குது. அது பல்லவர் காலத்தினுடைய கட்டிட தொகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பாருங்க, ஒரு தலை இல்லாத ஒரு சிலை ஒன்று இருக்குது.
எண்ணினிய உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா முல்லைத்தீவு மாவட்டம் குருந்தூர் மலையெல்லாம் வந்து நிற்கிறோம். இந்த மலையை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. இதை பற்றி நிறைய செய்திகள் வந்திருக்கிறோம். நிறைய மீடியாக்களின் ஊடாக, யூடியூப் தளங்களின் ஊடாக நிறைய செய்திகள் வந்திருக்கும். அந்த குருந்தூர் மலையை தான் இன்றைக்கு நாங்கள் வந்து மேலே போய் பார்க்க போகிறோம். பாருங்க, அதில் தெரியுது பாருங்க. அது அவ்வளவு வந்து மலை தான். இந்த மலையை சுற்றி மிருகங்கள் இங்கே வந்து இருக்குது, வந்து கரடி இப்படி எல்லா மிருகங்களும் இருக்குது. இதுக்குள்ளே தான் நாங்கள் இன்றைக்கு போக போகிறோம். அதாவது ரிஸ்க் எடுத்து நாங்கள் உள்ளே போக போகிறோம். இதில் வந்து பாதுகாப்பு ஒன்று இருக்குது, இராணுவம் இருக்குன்னா அந்த இராணுவத்திட்ட போய் நாங்கள் அனுமதி எடுத்துட்டு நாங்கள் மேலே மலையை போய் பார்க்க போகிறோம். இந்த மலையில மேலே என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை தான் நாங்கள் இன்றைக்கு வந்து பார்க்க போகிறோம். காணொலியை முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய யூடியூப் தளத்தை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருங்க. மறக்காமல் சேனலை வந்து லைக் பண்ணி மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. சரியா? இப்போ வாங்க நாங்கள் வந்து காணொலிக்குள்ளே போகலாம்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் குமுளமுனை தண்ணிமுறிப்புன்ற ஒரு கிராமத்தில் காடுகளும் மலைகளும் வயல்வெளிகளும் சூழப்பெற்று இந்த குருந்தூர் மலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைஞ்சிருக்குது. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மலை வந்து ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விடயமாகத்தான் போய்கொண்டிருக்குது. நீண்ட காலமாக இது வந்து ஒரு ஒரு போராட்டத்தை தாங்கி கொண்டு பயணித்து கொண்டிருக்குது இந்த மலை. ஏனென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து தமிழர்களுடையதா அல்லது சிங்களவர்களுடையதா அப்படின்ற ஒரு பிரச்சனை தான் ஒரு பெரிய பிரச்சனையாக இப்போ வரைக்கும் வந்து போய்கொண்டிருக்குது. உண்மையாலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குருந்தூர் மலையில் வந்து மேலே வந்து ஒரு சிவன் கோயில் ஒன்று இருந்திருக்குது. அந்த சிவன் கோயில் வந்து இந்த குருந்தூர் மலையை சுற்றி ஆரம்ப காலங்களில், அதாவது இப்போ கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் பழமை பழமை வாய்ந்த அந்த காலகட்டங்களில் அவங்க வந்து தமிழர்கள் வந்து இந்த சிவனை வைத்து வழிபட்டிருக்கிறாங்க. ஆனால் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்களவர்கள் வந்து இந்த குருந்தூர் மலை வந்து தங்களுடையது அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு பல ஆண்டு காலங்களாக அந்த பிரச்சனை வந்து ஓடிக்கொண்டு தான் இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்பயும் அந்த பிரச்சனை வந்து தொடர்ந்து கொண்டே தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அந்த குருந்தூர் மலையை தாங்க நாங்கள் இன்றைய தினம் மேலே போய் பார்க்க போகிறோம். உண்மையாக அந்த மலையில் அப்படி என்ன தாங்க இருக்குது மேலே, வாங்க பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிங்களத்தால் சிங்கள மொழியால் வந்து ஒரு போட் ஒன்று போட்டிருக்குது பாருங்கள். அதாவது வந்து இதில் வந்து நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன்னா இதில் என்ன எழுதியிருக்குன்னு சொன்னால் அவர்களுடைய அது அவர்களுடைய மலை தான். இத்தனாம் ஆண்டுலேருந்து இத்தனாம் ஆண்டு கால பகுதி வரைக்கும் இந்த மலை வந்து இந்த மலையில் ஒரு கோயில் ஒன்று கட்டப்பட்டு அதனுடைய அந்த சிதிலங்கள், அந்த கட்டடத்தினுடைய உடைந்த பாகங்கள் வந்து மலையில் இப்பயும் இருப்பதாகவும் தங்களுடைய மகாவம்சத்திலையும் இது குறிப்பிடப்பட்டிருக்கின்ற மாதிரி தான் அதில் அந்த சிங்களத்தில் அந்த போட் வந்து போட்டிருக்குது. இது வந்து குருந்தூர் மலை இல்லை, இதனுடைய பேர் வந்து இந்த பேர் இல்லை, இது வந்து குருந்தகம். இது தங்களுடைய மலை, அதாவது வந்து மகாவம்சத்தில் குருந்தகம் அப்படின்னு தான் குறிப்பிடப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி சிங்களவர்கள் வந்து சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த புத்தர் கோயிலை கட்டின அந்த சிங்கள மன்னனுடைய பேரும் வந்து அந்த போட்டில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்த விஷயங்கள்லாம் அதில் குறிப்பிடப்பட்டிருக்குது. சரி, இப்படியே நாங்கள் மெதுவாக முன்னோக்கி நகர்வோம். மலையை நோக்கி நாங்கள் நகர்ந்து கொண்டு போவோம். மலைக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்குது, வாங்க போவோம், அப்படியே மெதுவாக போவோம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் வந்து ஒரு போட் ஒன்று போட்டிருக்கு. இதில் என்ன போட்டிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துக்குரிய காணியில் நிலத்தை சுத்தம் செய்தல், மரம் வெட்டுதல், தீ மூட்டுதல், விவசாய நடவடிக்கையில் ஈடுபடுதல், அகழ்வு செய்தல், கல் உடைத்தல், வேலி அடைத்தல், குடியேறுதல், நிர்மாண பணிகளை மேற்கொள்ளுதல், இவ்விடத்திலே காணப்படுகின்ற தொல் பொருட்களுக்கு பாதுகாப்பு நிமித்தம் அமைக்கப்பட்டுள்ள வேலிகள், எல்லைக்கற்கள், அறிவித்தல் பலகையை சேதப்படுத்துதல், மாற்றம் செய்தல், இடத்தை மாற்றுதல், களவு செய்தல், அழிவடைய செய்தல் என்பன முற்றாக தடை செய்யப்பட்டிருக்குது. இது வந்து தொல்லியல் திணைக்களத்தால் வந்து இந்த போட் வந்து இதில் போட்டிருக்கிறாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆனால் இங்கு வாழ்கின்ற பூர்வீக தமிழர்கள் வந்து அதாவது பல நூற்றாண்டுகளாக இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க வந்து சொல்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், இது வந்து தங்களுடைய மலை, அதாவது தாங்கள் வந்து ஆதி காலத்தில் இங்கே இந்த மலையில் வந்து சிவனை வைத்து வழிபட்டதாகவும், இது தங்களுடைய மலை, தங்களுடைய நிலம், தங்களுடைய மண்ணுன்னு சொல்லி இன்ற வரைக்கும் இந்த போராட்டம் வந்து தொடர்ந்து கொண்டே தாங்க இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு மலையை தாங்க நாங்கள் வந்து இப்போ பார்க்குறதுக்காக மேலே ஏறிக்கொண்டிருக்கிறோம். எங்களை பின்தொடர்ந்தீங்கன்னு சொன்னால் இந்த மலை சம்பந்தமான முழு விவரங்களும் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளுவீங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போன இடத்துல ஒரு இராணுவ சிப்பாய் ஒரு ஆள் எங்களுக்கு பாதுகாப்பாக வந்து கொண்டிருக்கிறார். மேலே வந்து யானைகள் எல்லாம் இருக்குமாம், கரடி எல்லாம் இருக்குமாம். ஆகவே வந்து நீங்கள் வந்து தனியாக போகாதீங்க, நான் உங்களுக்கு பாதுகாப்புக்கு வரணும்னு சொல்லி அவரும் எங்களோட எங்களுடைய பாதுகாப்புக்காக வந்து கொண்டிருக்கிறார். அவரோட நாங்கள் வந்து இப்போ மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஒரு குறிப்பிட்ட தூரம் சற்றியான உயரம் தாங்க இந்த மலை. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து முழுவதும் ஏறுறதை உங்களுக்கு காட்டையில், வீடியோ வந்து லென்த் ஆயிரும்ன்றதுக்காக நான் காட்டையில். ஆனால் பயங்கர உயரமான ஒரு மலை தான். களைச்சி போயிட்டோம் நாங்கள். மேலே ஏறி போகிற அளவில் சரியான களைப்பாக போச்சு எங்களுக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காடுகள், அந்த மலை மலையை சுற்றி மலை சார்ந்த மலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய மரங்களும் காடுகளும் தான் இருக்குது. கூடுதலாக வந்து இந்த விலங்குகளுக்கு கொஞ்சம் பயம், அதாவது கரடி இந்த மாதிரி யானை எல்லாம் இந்த இடங்களில் வந்து கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆகவே அவருடைய பாதுகாப்போடு நாங்கள் வந்து மலை ஏறி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து எங்களோட இணைஞ்சிருங்க. பார்ப்போம் மேலே போய் மேல் தளத்தில் அப்படி என்ன தான் இருக்குது, இது உண்மையாலுமே யாருடைய மலை, யாரோட கோயில் என்ற விவரங்களை தாங்க நாங்கள் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும் இந்த கட்டிடங்கள் பழைய கட்டிடங்கள் தானா அல்லது புதிய கட்டிடங்கள் எதுவும் கட்டியிருக்கிறாங்களான்ற விவரங்கள் எல்லாம் உங்களுக்கு தொடர்ச்சியாக நீங்கள் வந்து காணொலி பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த மலையோட மேல் பரப்புக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியுமுங்க, இதான் அந்த மேல் பரப்பு. பாருங்கள் எவ்வளவு காடுகளோடு இருக்குன்னு பாருங்கள். காடு மரங்கள் தான் நிறைய இருக்குது. இங்கால வந்து ஒரு புத்தர் கோயில் ஒன்று இருக்குது. இதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இது ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விடயமாக போய் கொண்டிருக்குது, இன்றளவும் போய் கொண்டிருக்குது. புதிதாக கட்டின ஒரு கோயில் அப்படின்ட்டு இதை வந்து எங்களுடைய தமிழர்கள் இப்போ தான் இதை கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கற்கள் வந்து பழைய கற்களை கொண்டு கட்டியிருக்கிறாங்க. அதனால் இது பழசு மாதிரியே வந்து வந்து அவங்க வந்து ஆயத்தப்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. மேலே ஏறி நாங்கள் இதனுடைய ஒரு இந்த கோயிலை ஒரு முழுமையாக சுற்றி பார்க்கலாம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் தெரியும் தானே. இதில் கற்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய கற்கள்லாம் இருக்குது. இங்குள்ள மக்களுடைய கருத்தும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பழைய கற்களை கொண்டு தான் இந்த கட்டிடம் வந்து புதிதாக கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. என்னுடைய புகைப்படங்களும் வந்து நான் வந்து தேடி பார்த்தேன் இணையதளத்தில். புதிதாக அந்த கட்டிய அந்த கட்டிடங்களுடைய புகைப்படங்களும் என்கிட்ட இருக்குது. நான் அதையும் வந்து இணைச்சி விட்றேன் பாருங்கள். மேல் தளம் வந்துட்டோம். இந்த கோயிலுடைய மேல் தளத்துக்கு நாங்கள் அப்படியே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் இறங்கி வந்த பகுதி கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு அடி ஆழம் உள்ள ஆழம் இருக்குது பாருங்க. கீழே இன்னும் பயங்கர பள்ளத்தாக்கா இருக்குது. கிட்டத்தட்ட இந்த மலையோட மொத்த பரப்பளவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இருநூறு ஏக்கருக்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து பாருங்கள், ஒரு நீள் சதுர வடிவத்தில் ஒரு கட்டொன்று கட்டியிருக்கிறாங்க. இது வந்து இந்த பூக்கள் வச்சு புத்த பகவானை வழிபடுறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஒரு அமைப்பில் தான் இந்த கட்டு வந்து கட்டியிருக்கிறாங்க இந்த இடத்துல. இது வந்து கட்டின புகைப்படங்களும் இருக்குது. புதிதாக கட்டினது அப்படின்றதுக்கு புகைப்படங்களும் என்கிட்ட இருக்குது. அதை நான் இதில் பதிவு விடுறேன் பாருங்கள். அது என்னட்ட இல்லை, அது நெட்டில் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். குறுந்தூர்மலை ஃபோட்டோஸ் புகைப்படங்கள் என்று நீங்கள் சர்ச் பண்ணாலே நிறைய புகைப்படங்கள் வரும். அதுவும் இருக்குது, நான் அதையும் ஷேர் பண்ணுறேன். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து சிவன் கோயில் இருந்ததுக்குரிய அடையாளங்கள் நிறைய இருக்குது. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து வந்து தமிழ் ஆராய்ச்சியாளர் வந்து இதை வந்து ஆராய்ச்சியும் செய்திருக்கிறார். அது சம்பந்தமான புகைப்படங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. இந்த சிவன் கோயிலினுடைய புகைப்படங்களும் இருக்குது. அதை அகற்றிட்டு தான் இந்த இடத்துல வந்து இந்த புத்தர் கோயிலை வந்து கட்டியிருக்கிறாங்க. அது சம்பந்தமான பெரிய பிரச்சனை தான் இன்றளவு ஓடிக்கொண்டிருக்குது. அந்த பழைய அந்த சிவன் கோயிலினுடைய புகைப்படங்களையும் நான் நான் வந்து இதில் இணைச்சி விடுறேன் பாருங்கள். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் உங்களுக்கு காட்டிய அந்த புத்தர் கோயில் இது வந்து அந்த நேரம் கட்டப்பட்ட நேரம் எடுத்த புகைப்படம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
அதே மாதிரி இந்த புகைப்படத்தை பாருங்க. இந்த புகைப்படத்துல வந்து இந்த மலை பிரதேசத்துல வாழ்ந்த ஆதிகால தமிழர்கள் வந்து இங்க வந்து சிவனை வச்சு வழிபட்டிருக்கிறாங்க. ஒரு சூலம் ஒன்று வச்சு அதே மாதிரி ஒரு லிங்கத்தையும் வச்சு இங்க வந்து வழிபட்டிருக்கிறாங்க. நீண்ட நாட்களாக, அதாவது பல ஆண்டுகளுக்கு முன்பே இது தமிழர்களுடைய ஒரு பாரம்பரிய இடம்ன்றதை இந்த புகைப்படங்கள் வந்து உங்களுக்கு வந்து மிக துல்லியமாக தெளிவாக காட்டும் பாருங்க. ஆகவே இந்த சிவன் கோயிலை அழிச்சிட்டு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த புத்தர் கோயிலை வந்து கட்டினால தான் இவ்வளவு பிரச்சனையும் இன்றளவும் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்குது. இந்த மலைக்காக ஒரு பெரிய போராட்டமே இன்றளவும் வந்து நடந்து கொண்டிருக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான். சரி, இப்போ நாங்கள் அப்படியே கீழே இறங்குவோம். கீழே இறங்கி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது வந்து பழைய கால கட்டிடத்தினுடைய தூண்கள் வந்து இன்னும் இருக்குது, எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. அதுதான் நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். இதில் வந்து பாருங்க, ஒரு அம்மி கல் மாதிரி ஒரு கல் ஒன்று இருக்குது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட கல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் இந்த கல்லையும் இதில் வந்து காட்சிப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் வந்து குருந்தூர் மலை தமிழர்களுடைய பூர்வீக நிலம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதில் உள்ள தெய்வங்களை அக்கிராம மக்கள் பூர்வீகமாக வழிபட்டு வந்திருக்கிறாங்க. இதற்கு அங்குள்ள எச்சங்களும் சிதைவுகளும் வரலாற்று ரீதியாக பறைசாற்றுகின்றன. இங்கு கண்டுபிடிக்கப்பட்ட எச்சங்கள் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டு காலம் பழமை வாய்ந்தது அப்படின்னு சொல்லி யாழ்ப்பாண பல்கலைக்கழக வரலாற்று ஆசிரியர் பேராசிரியர் பத்மநாதன் வந்து உறுதியாக கூறியிருக்கிறார். இது வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த கட்டிடம், அப்படி கட்டிடங்கள்லாம் இங்கே இருக்குது. அதாவது வந்து அதைத்தான் அவர் சொல்லியிருக்கிறார். முக்கியமாக வந்து இந்த மலை பகுதியில் வந்து லிங்க வழிபாடுகள் இடம்பெற்றமைக்கான பல்வேறு ஆதாரங்கள் வந்து இருக்குது. குறித்த மலையில வந்து கண்டுபிடிக்கப்பட்ட சிவலிங்கத்தை ஒத்த உருவம் பல்லவர் கால எட்டுப்பட்டை, அதாவது எட்டு முகம் தாராலிங்கம் என வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. குறித்த அந்த ஆய்வில் வந்து கண்டுபிடிக்கப்பட்ட பல்லவர் காலத்து லிங்க வடிவமைப்பில் இருக்கும் தாராலிங்கம் வந்து தென்னிந்தியாவின் பல்லவ கால கோயில்களில் இருக்கும் லிங்க வடிவமைப்பை ஒத்ததாகவே வந்து காணப்படுகிறது. இதில் பாருங்க, நான் ஒரு லிங்கம் வந்து போட்டிருக்கேன். இதான் வந்து அந்த எட்டு முக லிங்கம். இந்த லிங்கம் வந்து இங்கே எடுத்திருக்காங்க. அங்கே இது வந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட பல்லவர் கால ஆட்சியில் இந்தியாவிலையும் இந்த லிங்கம் இருக்குது அப்படின்னு பேராசிரியர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி தொல்லியல் ஆய்வாளர்களும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட இந்த விஷயத்தை தான் மூடி மறைச்சிட்டு இது தங்களுடைய இடம், தங்களுடைய நிலம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இவ்வளோ தான் நான் என்னால் சொல்லக்கூடிய விஷயங்கள். இனி நீங்கள் உங்களுடைய கருத்துகள், உங்களுக்கு ஏதாவது கருத்துகள் இருக்குன்னா நீங்கள் வந்து அதை முன்வைக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கட்டிடங்கள் இருக்குது பாருங்கள். அந்த அந்த காலத்தில் வந்து சிதைவடைந்த அந்த தூண்களை எல்லாம் பாருங்களேன், எப்படி இருக்குது அந்த வித்தியாசமான தூண்கள் பாருங்கள். அப்படியே இங்கால பாருங்கள், இங்கால வந்து ஒரு பாம்பு புத்தொன்று இருக்குது. நான் நினைக்கிறேன் கட்டி கனகாலம் போலடக்கு பாருங்கள் எப்படி இருக்கு. உள்ளுக்குள்ள பாம்பு எதுவும் இருக்கோ தெரியல.
இப்போ இதிலிருந்து இன்னும் ஒரு கொஞ்சம் தூரத்தில் ஒரு கட்டிட தொகுதி ஒன்று இருக்குது. ஒரு பழங்கால கட்டிட தொகுதி ஒன்று இருக்குது. அதையும் நாங்கள் போய் பார்க்கலாம். அதுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் இருக்குது. தொடர்ந்து வாங்க பார்ப்போம். எங்களோட முன்னுக்கு வந்து ஒரு இராணுவ சிப்பாய் ஒரு ஆள் எங்களோட தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்கள், அந்த சந்திர வட்டக்கல்லினுடைய அந்த வடிவத்தில் இதில் ஒரு கல் ஒன்று இருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட அதே வடிவம் தான். அதே வடிவத்தில் இதில் ஒரு கல் ஒன்று இருக்குது. அதே மாதிரி இங்கால பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு வேறு தூண்கள் இருக்குது. பழங்கால தூண்கள், பெரிய பெரிய தூண்கள் இருக்குது. முக்கியமாக வந்து இந்த இடத்துல நான் ஒன்று சொல்லணும் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்குள்ள மக்கள் வந்து சொல்கிறாங்க, இந்த இராணுவம் வந்து இதையெல்லாம் கொண்டு வந்து எங்கேயோ இருந்து பழைய இந்த கற்களை கல்லுகளை கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து போட்டுட்டு இப்போ வந்து இது தங்களுடைய மலை, இங்கே வந்து புத்தர் கோயில் இருந்ததாக சொல்லி கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் யூடியூப்புகளில் தேடி பார்த்தீங்கன்னா கூட அதில் கூட நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி அவர்கள் வந்து கொண்டு வந்து போட்டுட்டு இது தங்களுடைய மலை, தங்களுடைய பூர்வீக இடம் என்று சொல்லி கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வாழுகின்ற மக்கள் வந்து சொல்கிறாங்க. அதே நேரத்தில் பல ஆய்வாளர்களுடைய கருத்து மற்றது வந்து தமிழ் பேராசிரியர்களுடைய கருத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பல்லவர் காலத்தினுடைய கட்டிட தொகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட பல்லவர் காலத்தினுடைய ஒரு கட்டிட தொகுதி என்றும் சொல்கிறாங்க. இதில் வந்து பாருங்க, ஒரு தலையில்லாத ஒரு சிலை ஒன்று இருக்குது. யாருடைய சிலை என்று தெரியல. இந்த தூண்களை எல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி ஒரு வித்தியாசமான கட்டுமான பணி. அஞ்சால அந்த சின்ன சின்ன கற்கள் எல்லாம் இருக்குது. இது என்னென்ன வடிவங்கள் என்று ஒன்றும் எனக்கு விளங்க இல்லை. தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள், தெரிஞ்சாக்கள் கொமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து செங்கற்களையும் வந்து பயன்படுத்தி கட்டியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குருந்தூர் மலையில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த தாராலிங்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னிந்தியாவின் பல்லவர் கால கோயில்களில் இருக்கும் லிங்க வடிவமைப்பை ஒத்ததாகவே இங்கேயும் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டில் பனைமலை தாளகிரீஸ்வரர், காஞ்சி கைலாசநாதர், கும்பகோணம் கூந்தூர் முருகன் போன்ற ஆலயங்களில் காணப்படுற லிங்கங்களின் அமைப்பை வந்து ஒத்ததாகவே இந்த லிங்கம் வந்து காணப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகவே அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இது வந்து பல்லவர் காலத்தினுடைய ஒரு கட்டிடக்கலையாக இருக்கலாம் அப்படின்றதும் வந்து எங்களுக்கு வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. இப்படிப்பட்ட சிறப்பான தமிழர்களுக்குரிய வரலாற்றை கொண்ட இந்த மலையில் அமைக்கப்பட்டிருந்த சிவன் ஐயனாரின் சூலம் வந்து உடைக்கப்பட்டதோடு வழிபாட்டு எச்சங்களும் வந்து இன்றைக்கு வந்து எரிக்கப்பட்டிருக்குது. குறித்த இந்த மலை தொடர்பாக சிங்களவர்கள் தம் ஆதிக்கத்தால் போலியான வரலாற்று ஆதாரங்களை வந்து முன்வைத்து செயற்படுவது தமிழர்களின் பகுதிகளை அபகரிக்கத்தான் அப்படிங்கிற ஒரு கருத்தும் இங்கே வந்து முன்வைக்கப்படுது. இன மத முரண்பாடுகளை தூண்டிவிடுகின்ற ஒரு செயற்பாடாகவே இதை நாங்கள் வந்து பார்க்க வேண்டியிருக்குது. இவர்களின் அநாகரிகமான செயற்பாடுகளால் இன்று குமுளமுனை கிராம மக்களின் ஆணிவேராக இருந்த வரலாற்று பொக்கிஷம் கை நழுவும் நிலையில வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது வந்து கவலை அளிப்பதாக அங்குள்ள மக்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த குருந்தூர் மலையில ஆதிசிவன் ஐயனார் ஆலயத்தில் காணப்படும் தொன்மை சின்னங்கள் குறித்த இவ்வாலயத்தில் பல நூற்றாண்டு காலம் பழமை வாய்ந்த தொன்மை சின்னங்கள் காணப்படுவதனாலேயே இன்று வந்து இந்த குருந்தூர் மலைக்கு வந்து ஒரு பெரிய போட்டியே நடந்து கொண்டிருக்கு. அதாவது வந்து பலர் வந்து உரிமை கோர்ற ஒரு நிலைக்கு வந்து வந்திருக்கிறதுக்கு காரணம் இங்கே இருக்கிற இந்த தொன்மை சின்னங்கள் தான். குறித்த இந்த மலையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாகர்கள் வழிபட்ட சிவலிங்க வடிவங்களும் செங்கட்டிகளால் அமைக்கப்பட்ட இந்த இடிபாடுடைய கட்டடங்களும் இடிபாடடைந்த கட்டிடத்தில் பிராமி வட்ட வடிவ எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கு காணப்படுகின்ற வழிபாட்டு சின்னங்களில் வந்து பல பெயர்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொறிக்கப்பட்டிருக்குது. இது எல்லாத்த விட முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்லவர் காலத்துக்குரிய இந்த எட்டு முக தாரா லிங்கம் வந்து இங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க. அதான் ஒரு முக்கியமான விஷயம். இதெல்லாம் வச்சும் பார்க்கும்போது இது வந்து தமிழர்களுடைய ஒரு பூர்வீக ஒரு நிலம்ன்றதுல எந்தவித ஒரு மாற்று கருத்துக்குமே இடமில்லை. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் வந்து மறக்காமல் வந்து நீங்கள் வந்து கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து தொடர்ச்சியாக வந்து நாங்கள் வந்து அடுத்தடுத்த பதிவுகள் வந்து போடுறதுக்கு அது பெரிய உதவியாக இருக்கும். என்னென்னு சொன்னால் இதில் பிழைகள் இருந்தாலும் நீங்கள் வந்து அதை சுட்டி காட்டலாம். உங்களுடைய கருத்துக்களையும் வந்து இதில் வந்து நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். மற்றது தெரியாத விஷயங்களை நீங்கள் வந்து இதில் வந்து தெரியப்படுத்தலாம். அது மற்றவங்களுக்கும் அது பெரிய ஒரு பயனுள்ள ஒரு தகவல்களாக இருக்கும். முக்கியமாக சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.